காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று முப்பத்தி ஒன்பது. பஞ்சமா பாதகம். அர்த்த சுத்தம் ஆத்ம சுத்தம் என்று சொன்னதோடு சாசனத்தின் இன்னோரிடத்தில் பஞ்சமா பாதகம் என்கிற ஐந்து பெருங்குற்றங்களில் எதை செய்திருப்பவனையும் அவனுடைய பந்துக்களோடு சேர்த்து டிஸ்குவாலிஃபை செய்திருக்கிறது. பிரம்மஹத்தி, சுராபானம் என்ற கள்குடி, ஸ்வர்ணஸ்தேயம் என்பதான பொன்னை திருடுவது, குரு தல்பகமனம் என்பதாக குரு பத்னியிடம் தப்பான உறவு கொள்வது ஆகிய இந்த நாலு பெருங்குற்றங்களும் இந்த குற்றங்களில் ஒன்றை செய்தவனோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பதான ஐந்தாவது குற்றமும் சேர்ந்து பஞ்சமகா பாதகம் எனப்படும். பிரம்மஹத்தி என்பதாக பிராமணனை கொல்வது மட்டுமே இங்கே சொல்லப்பட்டாலும் எந்த கொலையுமே ஒரு மகா பாதகமாகத்தான் கருதப்பட்டு அதை செய்தவனை சமூகம் ஒதுக்கி வைத்தது. அதே போல ஸ்வர்ணத்தை திருடுவது மாத்திரமில்லாமல் எல்லாவித திருட்டும் குரு பத்னியிடம் மாத்திரமின்றி எந்த ஸ்திரீயிடமுமே தப்பாக நடப்பதும் மகா பாதகங்களாக கருதப்பட்டன. கொலை, திருட்டு, விபச்சாரம் ஆகியவற்றிலேயே ரொம்பவும் கேவலமானவை எவை என்பதை காட்டத்தான் சத்தானவனும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதில் கூட சக்தியோ மனசோ இல்லாமல் இருப்பவனுமான ஒரு பிராமணனை கொல்வது, லக்ஷ்மியின் சாநித்தியம் உள்ளதான ஸ்வர்ணத்தை திருடுவது, தாயாருக்கு சமமான குரு பத்னியிடம் மனோவிகாரம் கொள்வது இவற்றை குறிப்பாக சொன்னது. இவற்றுக்கும் மேல் கொடூரமான குற்றம் வேறு இல்லை என்று அர்த்தம். பஞ்சமா பாதகனைப் போலவே ஆததாயி என்றும் ஒன்று உண்டு. அர்ஜுனன் கூட கீதையின் ஆரம்பத்தில் கௌரவர்களை ஆததாயிக்கள் என்று சொல்லி மகா குரூரமான அந்த ஆததாயிக்களை கொல்வதால் கூட தனக்கு பாவமே வந்து சேரும் என்று பயப்பட்டு சொல்லியிருக்கிறான். சத்பிராமணனை மட்டுமில்லாமல் மகா பாபியையும் கூட கொலை செய்வது பாபம்தான் என்று இங்கே தெரிகிறது. இப்படிப்பட்ட பாதகங்களை செய்தவர்களும் அவர்களுடைய பந்துக்கள் எல்லோரும் ஊர் சபை அங்கத்தினராவதற்கு அருகதை இழந்து விடுகிறார்கள்.